டிஸ்டர்ப் பண்ணல நாங்க.
ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு நாங்கள் இது பண்ணுறோம், அவங்க பேசுகிறாங்க.
என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க நீங்க என்ன சார் பேசிக்கிறீங்க? நீங்க பண்றது நீங்க பண்ணுங்க சார், நீங்க பண்ணுங்க சார். நீங்க தப்புனா இது பண்ணுங்க. நீங்க எங்க வீடியோ எடுக்க சொல்றீங்க? நீங்க ஏன் சொல்றீங்க இதை?
அவங்களும் கேட்க மாட்டீங்க.
அவங்க திட்டுறாங்க, ஒரு பப்ளிக் திட்டிங்கிறாங்க, அவங்கள கேளுங்க சார். நான் வீடியோ என்ன கேட்டுங்கிறீங்க?
பப்ளிக் பிசினஸ் பண்றாங்க.
ஒரு தாசில்தாருக்கு அங்க மரியாதை கிடையாது, அவங்க திட்டிங்கிறாங்க, அவங்கள கேளுங்க சார். நான் நீங்க நான் எங்க சொல்லிக்கிறீங்க? நான் வீடியோ தான் எடுத்துக்கிறேன். ஒரு தாசில்தார் கேட்டு திட்டிங்கிறாங்க, அவங்கள கேளுங்க சார். நீங்க என்ன கேக்குறீங்க?
அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஐயா நீங்க உண்டு சார், எங்களையும் நீங்க கேள்வி கேக்குறீங்க? நான் வீடியோ தான் எடுத்துக்கிறேன்.
நீங்க எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுவீங்க? உங்களுக்கு யாரு பெர்மிஷன் கொடுத்தது?
உங்களை டிஸ்டர்ப் பண்ணல நாங்க.
எஸ்ஐஆர் படிவங்களை நிரப்ப விதிகளை மீறி முகாம் அமைத்த திமுக கவுன்சிலர். ஸ்பாட்டிற்கே சென்ற வட்டாட்சியரின் அதிரடி நடவடிக்கை.
உங்ககிட்ட நான் பேசிய ஒரு மணி நேரம் ஆகுது, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா இன்னமும் நடந்துட்டு திருப்பி கம்ப்ளைண்ட்ஸ் மேல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அசோகன் கமிஷன் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இது கூட்டம் போட்டு ஃபார்ம் பண்ண ஃபில் பண்றதுக்காக ஒரு காலேஜ்ல இருந்து டீச்சர்ஸ் இல்லைன்னா வந்து நிப்பாட்டிட்டு ஹெல்ப் பண்ண வரக்கூடாது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பதினேழாவது வார்டு நாரைக்குளமேடு கருமாரியம்மன் கோவில் வளாகத்துல எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த படிவங்களை திமுக சார்பில் விதிமுறைகளை மீறி பூர்த்தி செய்ததா தகவல் கிடைத்திருக்குது. இதையடுத்து சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு செய்த போது அங்கு ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டிருந்த எஸ்ஐஆர் படிவங்களை கண்டித்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதற்கிடையில் அங்கிருந்த திமுகவினர் பலர் வட்டாட்சியருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால பரபரப்பு ஏற்பட்டு இருந்திருக்கு. திமுக நகர்மன்ற தலைவியின் கணவர் அசோகன் என்பவருக்கு சொந்தமான கல்லூரியில் இருந்து ஆசிரியர்கள் வரவழைக்கப்பட்டு எஸ்ஐஆர் படிவங்கள் நிரப்பப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்குது. இந்த சம்பவம் திமுக பதினேழாவது வார்டு கவுன்சிலர் அன்பரசு முன்னிலையில் நடந்ததாக கூறப்படுது.